ஹாய் வேர்ல்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா காரப்பொரி செய்ய போகிறோம். ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு செய்ய என்ன தேவைன்னு பார்த்தோம்னா பொரி, பூண்டு ஒரு 10 பல் இடித்தது, கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு உப்பு. ஆல்ரெடி பொரியில் உப்பு இருக்கும், லைட்டாக கொஞ்சம் போட்டுக்கலாம் உப்பு. இப்போ இதை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் தாளிப்புக்கோசரம் கொஞ்சம் எண்ணெய். இப்போ இந்த பொருளை வச்சு தான் காரப்பொரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹாய் வாஸ், உங்கள் வீட்டில் பொரி மீந்து போய் நமுத்து போய் இருக்கா, அதை வேஸ்ட்டாக கீழே கொட்டாதீங்க. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா காரப்பொரி செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காரப்பொரி செய்ய தேவையான பொருள் பொரி, பூண்டு ஒரு 15 பல் இடித்து வச்சுருக்கோம், கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு. ஆல்ரெடி பொரியில் உப்பு இருக்கும், லைட்டாக வண்டி உப்பு போட்டுக்கலாம். வாங்க காரப்பொரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், அடுப்பு ஆன் பண்ணி வடசட்டி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா கொஞ்சம் எண்ணெய் போதும். எண்ணெய் கொஞ்சோன்னா தட்டி வச்சுருக்க பூண்டை போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. தட்டி வச்சுருக்க பூண்டையும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கலாம். நல்லா இந்த பூண்டு நல்லா மொறுமொறுன்னு ஆகிறதுக்கு நல்லா வணக்கிக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் போட்டுடலாம். நல்லா வணங்கிடுச்சு. பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா பொருளை போட்டுடலாம். மிளகாத்தூள், மஞ்சள் உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ எடுத்து பொரியை கொட்டிட வேண்டியதான். நல்லா மொறு மொறு மொறுன்னு எல்லாம் வந்துடுச்சு. நல்லா பொரியை கொட்டி கிண்ட வேண்டியதான். கிட்டி கொட்டியாச்சு, கிண்டலாம்.
நல்லா வச்சு நல்லா சிறு சிறு அனலாக வச்சு கிண்டணும். அதனால் அதிகமாக இருந்தால் அடி தீஞ்சிரும் பொரி. சிறு அனலாக வச்சு இப்போ கிண்டி விட்டே இருக்கணும். நல்லா பொரி நல்லா சவுச்சோன்னு இல்லாமல் மொறு மொறுன்னு வந்தோன்னா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா பொரி மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. போதும், ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். காரப்பொரி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்க்கலாம். அதுவும் இந்த பூண்டோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உங்கள் வீட்லேயே இது மாதிரி மீந்து போன பொரி நல்லா நமுத்து போயிடுச்சுன்னா வேஸ்ட்டாக கீழே கொட்டாமல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.